தமிழ் பேசி தமிழில் இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசவின் அன்பானவங்கள். குரூப் 2 2Aல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு அடண்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் சொல்ல வந்த தகவல் முழுமையாக புரியும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து February 2 மார்னிங்கும் February 8 afternoon வந்து பார்த்தீங்கன்னா 2A மெயின்ஸும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 2Aவோட மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் முன்ன வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து OMRனு மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா February 8ஆம் தேதி காலையில் வந்து OMR மெத்தடில் 2A mains நடக்கும். ஓகேங்களா? ஸோ மத்தியானம் எப்பயும் போல் தமிழ் எலிஜிபிலிட்டி டிஸ்கிரிப்டிவ் தான். ஓகேங்களா? ஸோ எங்கே சென்டர் சூஸ் பண்ணீங்களோ அதே சென்டரில் தான் நடக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து OTRல வந்து பார்த்தீங்கன்னா 2A மெயின்ஸ்க்கான அந்த சென்டர் செலெக்ஷன் சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான சென்டர். நீங்கள் 2 செலக்ட் ஆகிருந்தாலும் நீங்கள் 2A மெயின்ஸ்க்கு வந்து என்ன சென்டர் சூஸ் பண்ணீங்களோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி சென்டர் தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ஒருவேளை 2 மெயின்ஸ் மட்டும் செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வென்யூ வந்து சூஸ் பண்ண சொல்லியிருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் அப்ளிகேஷனில் வந்து 2A மெயின்ஸ்க்கு என்ன கொடுத்துருந்தீங்களோ அதே இடத்துல தான் தமிழ் எலிஜிபிலிட்டி வரும். ஓகேங்களா? ஸோ 2 மெயின்ஸ் வந்து சில பேருக்கு வந்து லா படிச்சவங்களுக்குலாம் வந்து 2 மெயின்ஸ் மட்டும் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா February 8ஆம் தேதி ஆஃப்டர்நூன் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் 2A mains எழுத மாட்டீங்க. நீங்கள் 2 2A ரெண்டுமே செலக்ட் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா 2A மெயின்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா February 8ஆம் தேதி முடிக்கிறீங்க. 2 மெயின்ஸ் செலக்ட் ஆனவங்களுக்கு எப்பயும் போல் February 23 அதே டேட்டில், அந்த டேட்டில் வந்து மாற்றம் கிடையாது. ஸோ அது டிஸ்கிரிப்டிவ் தான். ஓகேங்களா? ஸோ என்ன சேஞ்சஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியை February 2ஆம் தேதி காலையில் நடக்கிறத February 8ஆம் தேதி மத்தியானம் மாற்றிருக்காங்க. ஸோ மார்னிங் February 8 மதியம் இருந்த குரூப் 2A மெயின்ஸை வந்து CBT மெத்தட்லேருந்து OMR method மாற்றிட்டு அதை வந்து February 8 morning வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு மெத்தடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து எக்ஸாமுக்கு வந்து தயாராகிற விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். மாற்றம் ஒன்றே மாறாது அப்படின்னு நினச்சிட்டு கண்டிப்பாக உங்களுடைய ஃபோக்கஸை வந்து ஸ்டடீஸில் காட்டுங்க. ஸோ இதை பற்றி வீணான ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து எப்படி கொடுக்குறாங்களோ அப்படி தான் வந்து பண்ண போகிறோம். நம்மளுக்கு எப்படியோ எல்லாருக்கும் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெத்தட் இருக்க போகுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கடந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம logicalreasoning, GS, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், இதுக்கெல்லாம் வந்து சீரிய முறையில் வந்து தயாராகணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம்.